வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இப்போ ஒரு ஆறு வண்டி தரமான பட்ஜெட்டில் ரீசன்ட் மாடலில் கொண்டு வந்திருக்கோம். லேட்டஸ்ட் மாடலில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி i twenty, second owner, Salem registration. நாலு டயருமே புதுசுங்க. நீங்கள் நாலு டயருமே செக் பண்ணி பார்க்கலாம். பிராண்டட் அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். Sports variant, i twenty diesel. Mileage பார்த்தீங்கன்னா அந்த வண்டி டுவெண்ட்டி வரையுமே நீங்கள் தாராளமாக க்ளைம் பண்ணலாம். A C, power steering, power window, music system எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் ஏசியோட வந்துடும் அந்த டைப்பு. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா நாலுமே நியூ தான். வண்டி ப்ராப்பர் மெயின்டெனில் இருக்குது. வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டுன்னா கையில் ஒரு நாற்பதாயிரம் வந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி தராங்க. Next one Alto eight hundred, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. Alto K ten, single owner vehicle, proper ரெக்கார்டில் தான் இந்த வண்டி இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். Seat cover, driver seat cover மட்டும் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. ஆட்டோமேட்டிக்கில் இன்னைக்கு ரெண்டுக்கு ஒரு சின்ன வண்டி ரொம்பவே ரேர் தான். இந்த வண்டி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. Pure petrol vehicle. பெட்ரோலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் நீங்கள் தாராளமாக க்ளைம் பண்ணலாம் ஆட்டோமேட்டிக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். நான் இந்த ரெண்டு வண்டிக்குமே மார்க்கெட் நான் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா மார்க்கெட்டோட நான் பெஸ்ட்டாக தான் கோட் பண்ணியிருக்கேன். இந்த வண்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் ஒன் ரெண்டாயிரத்தி நாலு model eight hundred, T N seventy two registration. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. எஃப்சியும் லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ தான் இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை விட நம்ம ரொம்பவே சீப்பாக தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃப்ளைட் ஒன்று போயிட்டு இருக்கு, அதான் இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் மேலே போயிட்டு இருக்கு. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுலேயே ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle eight hundred local ரெஜிஸ்ட்ரேஷனில் F C லைவ்ல இருக்குது.
இதுக்கு முன்னாடி சொன்ன வண்டியோட சவுண்ட் கரெக்டாக கேட்கலாம். அது எண்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இதுவும் ரெண்டாயிரத்தி நாலு மாடல் தான். டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இன்டீரியரும் பாருங்கள், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். எயிட் ஹண்ட்ரட் பொறுத்தளவுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நீங்கள் இருபது தாராளமாக க்ளைம் பண்ணலாம். இந்த வண்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஏசி வர டைப் இது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் வெறும் எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சொன்னதான், ரெண்டு எயிட் ஹண்ட்ரடுமே ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டுமே எம்பிஎஃப்ஐ இன்ஜின். ரெண்டோட ப்ரைஸுமே வெறும் எண்பத்தெட்டாயிரம் தான். ரெண்டுமே எஃப்சி லைவில் இருக்குது. Next one Octavia. Skoda Octavia பொறுத்தளவுக்கு அதிக என்கொயரியில் இருக்க வெஹிக்கிள் தான். இப்போ வரையுமே நல்ல ஒரு மூவிங்கில் இருக்குது. வண்டியோட பட்ஜெட் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரீசனான பட்ஜெட் தான். நாலு அலாய்வில், பிராண்டட் அலாய்வில் போட்டிருக்காங்க. பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். வெஹிக்கிளோட கண்டிஷன், ஓவரால் கண்டிஷன் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நெக்ஸ்ட் மான்சா இருக்குது. மான்சா அதிக என்கொயரியில் இருந்தது, திரும்ப ஒரு மான்சா கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட குவாலிட்டி வைஸ் நீங்கள் தாராளமாக ஒரு ஒரு மெக்கானிக் நூறு மெக்கானிக் வச்சு கூட செக் பண்ணலாம். அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் தாங்க, இந்த வண்டியில் குறை சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏபிஎஸோட ஒரு டைப் இது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் மேட் போட்டு இன்டீரியர் நியூ சீட் கவர்லாம் மெயின்டைன் போட்டிருக்காங்க. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கோட் பண்ணியிருக்கேன். ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுலேருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் வாங்கி தரேன். எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வெஹிக்கிள் நிறைய இருக்குது. கஸ்டமர் வண்டிக்கு டேரெக்டாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கிக்கலாம். இதுக்கு இதை நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த கன்சல்ட்டிங்கில் போனாலும் கஸ்டமர் வண்டின்னு தான் சொல்லுவாங்க. கஸ்டமர்கிட்ட பேசுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் பேசுறதுக்கு அலோவ் பண்ணுறேன். நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துக்கலாம். Thank you.